இந்த காணி தான் தற்போது விற்பனைக்காக வந்திருக்கு. உள்ளே போய் பார்ப்போம் மேலதிகமான விடயங்களை. இப்படியே வாங்க, இங்கே பாருங்க, கமுகுகள் எல்லாம் வச்சு சும்மா குழு குழுன்னு தான் இருக்குது. ஆசையாக தான் கிடக்கு. இந்த சைடில் வந்து மதில் கட்டப்பட்டிருக்கு. இப்போ அது வந்து அங்கால யாரோ ஒரு வெளிநாட்டுக்காரர் ஒரு ஆள் காணி வாங்கி இப்போ அது வந்து பெரிய அளவில் ஒரு வீடு கட்டுறதுக்கான திட்டங்கள் அங்கால செய்து கொண்டிருக்கு. நல்ல குழு குழுன்னு சொல்லி தான் இருக்குது இந்த இடத்துல. என்ன சொன்னால் ஃபுல்லாக எல்லாம் பாருங்க, பச்சை பசையிலண்டு சுற்றி வர பூக்கண்டுகள், அதை மாதிரி தென்னை மரங்கள், கடைக்கு ஏற்றதான ஒரு செட்டப்போடு செய்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் எதுவும் சிறிய அளவில் வியாபார நடவடிக்கைகள் செய்கிறேன்னு சொல்லி சொன்னாலும் அதை விட வந்து செவிலி செவிலண்ணியோடு நிற்குது. செவிலண்ணியை பார்க்க ஆசையாக தான் கிடக்கு. உங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் ஏற்ற வகையில் கிணறும் பெரிய அளவில் இருக்கிறதால அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். கிணறை உறுதி காணி உடனடியாக உங்களுடைய பெயர்களுக்கு வந்து மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த விலையை கேட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் நீங்களே அதிர்ந்து போயிடுவீங்கள். அவ்வளவு ஒரு மலிவான விலையில் இந்த காணி, இந்த வீடு விற்பனைக்காக வந்திருக்கிறது. இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை வந்து விற்பனை செய்யணும், அதை விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு வீடு விற்பனை தொடர்பிலான காணொலியாகத்தான் இருக்க போகின்றது. இப்போ இந்த நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாரதிபுரம் என்கின்ற பகுதி. இதற்கு முன்பதாக உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள் அல்லது வியாபார ஸ்தலங்களை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்க சூமணி கார்டு அந்த இதில் பாருங்க, இப்போ ஒரு பிரதான வீதி இருக்குது. இது வந்து நெளுக்குளம் போகிற பிரதான வீதி. அந்த நெளுக்குளம் போகிற பிரதான வீதியிலிருந்து வர ஒரு உப வீதி தான் இது. இது வந்து பாரதிபுரம் பகுதிக்கு போகக்கூடிய அந்த உபவீதி. இதுவும் வந்து காப்பு தயாரிடப்பட்ட காப்பீட்டிடப்பட்ட வீதி தான். அப்போ இந்த வீதி முகப்போடு இருக்கக்கூடிய, அதாவது வெறுமனே ஒரு நூறு மீட்டரும் இல்லை, அந்த பிரதான நெளுக்குளம் வீதியிலிருந்து அதில் இருக்கக்கூடிய இந்த காணி தான் தற்போது விற்பனைக்காக வந்திருக்கு. உள்ளே போய் பார்ப்போம் மேலதிகமான விடயங்களை. ரைட், இந்த வெக்கைக்குள்ளேயும் நல்ல குழு குழுன்னு சொல்லி தான் இருக்குது இந்த இடத்துல. என்ன சொன்னால் ஃபுல்லாக எல்லாம் பாருங்கள், பச்சை பசையிலண்டு சுற்றி வர பூக்கண்டுகள், அதை மாதிரி தென்னை மரங்கள், மரங்களோட ஒரு அழகான ஒரு தோற்றத்தோடு இருக்கக்கூடிய காணி. வீட்டுக்குள்ளேயும் நாங்கள் போய் பார்க்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இரண்டு அறை, அதை விட ஒரு சிறிய அளவிலான ஹோலோட இந்த வீடு காணப்படுகிறது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடைக்கு ஏற்றதான ஒரு செட்டப்போடு செய்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் எதுவும் சிறிய அளவில் வியாபார நடவடிக்கைகள் செய்கிறேன்னு சொல்லி சொன்னாலும் அதற்கு ஒரு ஏற்ற பகுதியாக இருக்குது.
என்ன சொன்னால் வீதி முகப்போட இந்த வீடு அமைஞ்சிருக்கிறதால கடை சார்ந்த, அதாவது நீங்கள் வர்த்தக நடவடிக்கைகள் எதுவும் செய்ய போகிறீங்கன்னு சொன்னாலும் அதற்கு ஒரு ஏற்ற பகுதியாக இருக்குது. அதே மாதிரி வீட்டு தேவைக்கும் நீங்கள் இப்போ வேறு புதுசாக வீடு அமைக்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் வித்தியாசமாக பிளான் பண்ணி கட்டக்கூடிய மாதிரி இருக்க வேண்டாம். பிஸ்னஸ் தேவையோடு அதே போல் உங்களுக்கு வீடையும் இணைந்ததாக அதை வந்து பிளான் பண்ணி கட்டக்கூடியதாக இருக்கும். அதை விட இந்த காணியில் இருக்கக்கூடிய விசேஷமான விடயங்கள் தொடர்பில் வந்து பார்க்கலாம். பாருங்க, வந்து மின்சார வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதுவும் இந்த காணியில் இருக்கக்கூடிய ஒரு விசேடமான விஷயம். அதை விட வந்து பெரிய அளவான ஒரு கிணறு இருக்குது. இப்போ நீங்கள் சிறிய அளவில் வீட்டு தோட்டங்களோ அல்லது உங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் ஏற்ற வகையில் கிணறும் பெரிய அளவில் இருக்கிறதால அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். கிணறையும் ஒருக்கா போய் பார்த்துருவோம். பாருங்க, நல்ல தண்ணி சுமணி, நல்ல தென்னைகள், இளம் தென்னைகள் வச்சிருக்கிறோம். தென்னம்பிள்ளை இந்த இதில் ஒன்று நிற்குது, இங்கே ஒன்று நிற்குது. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு தென்னைகள் நிற்குது. அதை விட வந்து செவிலி செவிலண்ணியோடு நிற்குது. செவிலண்ணியை பார்க்க ஆசையாக தான் கிடக்கு. ரைட், அப்படியே காணியை சுற்றி வருவோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியின் எல்லை வருது. இதில் இந்த சைடில் எல்லை இருக்குது. அப்படியே இஞ்சால பார்ப்போம். அப்படியே வாங்கோ, இஞ்சால பாருங்க, கமுகுகள் எல்லாம் வச்சு சும்மா குழு குழுன்னு தான் இருக்குது. ஆசையாக தான் கிடக்கு. ரைட், அப்படியே பூக்கண்டுகள் எல்லாம் அழகாக வச்சிருக்கு. அதை நீங்கள் தேவையாக உங்களுக்கு தேவைகளை பொறுத்து நீங்கள் அதில் பயன்படுத்தி கொள்ளலாம். வீட்டின் பின்பகுதியையும் அப்படியே பார்க்கலாம் வாங்க. ரைட், இது வந்து இப்போ வீட்டின் பின்புற பகுதியாக இருக்குது. இதையும் பார்க்கலாம் நீங்கள். இந்த சைடில் வந்து மதில் கட்டப்பட்டிருக்கு. இப்போ அது வந்து அங்கால யாரோ ஒரு வெளிநாட்டுக்காரர் ஒரு ஆள் காணி வாங்கி இப்போ அது வந்து பெரிய அளவில் ஒரு வீடு கட்டுறதுக்கான திட்டங்கள் அங்கால செய்து கொண்டிருக்கிறோம். ரைட், இப்படியே வாங்கோ. சரி, வீட்டின் முன்பகுதியை பார்த்தீங்கன்னா இதில் பார்க்க சில நேரம் உங்களுக்கு சின்ன ஒரு தோற்றம் மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்க வந்து பெரிய கிட்டத்தட்ட பதினாறு அடி அளவிலான ரூம்ஸ்கள் இருக்குது. ரெண்டு ரூம் இருக்குது, அது மாதிரி ஹோல் இருக்குது. மற்ற முன்பக்கம் வந்து கடைக்கு ஏற்றதான ஒரு செட்டப்போடு செய்திருக்கு. அதுவும் இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸான விஷயம். அப்போ அநேகமான விஷயங்கள் நீங்கள் இப்போ இதில் பார்த்துருப்பீங்கள். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குடியிருப்பு, ஒரு அமைதியான ஒரு குடியிருப்பு பகுதிக்கு ஏற்ற ஒரு சூழமைவோடு இருக்குது. அது வந்து இந்த காணின்ற ஒரு ஸ்பெஷலான விஷயம். மற்றது வந்து நீங்கள் இப்போ இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த விதமான தேவைகளோ மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உடனடியாக என்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே வந்து இங்கே இருக்குது. நீர் வசதியாக இருக்கட்டும் சரி, மின்சார வசதியாக இருக்கட்டும் சரி, எல்லாத்தையும் பெறக்கூடியதான ஒரு செட்டப்போடு இருக்குது. அதை விட இந்த காணியின் அமைவிடம் சம்பந்தமாக நான் சொல்லியிருந்தேன். நான் அதை விட சில விஷயங்களையும் சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ வவுனியா டவுனில் இருந்து இப்போ நாங்கள் இங்கேருந்து வவுனியா டவுனுக்கு போகிறோம்னு சொல்லி சொன்னால் வெறுமனே ஒரு பதினைந்து நிமிடத்தில் இங்கே இருந்து போகக்கூடியதாக இருக்கும். அதை விட இந்த காணியை சுற்றி வர வந்து இரண்டு பெரிய பாடசாலைகள் இருக்குது. நெடுக்குளம் பாடசாலை இருக்குது. அதே மாதிரி பாரதிபுரம் பாடசாலை இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் இருக்குது. அதே மாதிரி பிரதேச சபை இருக்குது, டிஎஸ் ஆஃபீஸ் என்பன இந்த காணியின் அமைவிடத்தை சார்ந்து கிட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதால் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு அக்சசபிலிட்டி கூடின ஒரு இடமாக வந்து இருக்கிறதாலையும் இந்த காணிக்கு இதுவும் ஒரு ஸ்பெஷலான விஷயமாக இருக்குது. அதை விட நான் ஏற்கனவே சொன்னான், பிஸ்னஸ் சார்ந்த விடயங்களுக்கும் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். தார் வீதி முகப்போடு இருக்கிறதால இன்னும் இதற்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இப்போ இந்த விலையை கேட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் நீங்களே அதிர்ந்து போயிடுவீங்கள். அவ்வளவு ஒரு மலிவான விலையில் இந்த காணி இந்த வீடு விற்பனைக்காக வந்திருக்கிறது. இப்போ மொத்தமாக நான்கு பிறப்பு காணியாகத்தான் இருக்கிறது. இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெறுமனே நாற்பது லட்சம் தான். அவ நிச்சயமாக வந்து வாங்குபவர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன சொன்னால் அந்த விலை வந்து அவ்வளவு குறைவாக இருக்குது. அதை விட ஆதனம் தொடர்பில் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. உறுதி காணி உடனடியாக உங்களுடைய பெயர்களுக்கு வந்து மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ இதுதான் இந்த காணி இந்த வீடு தொடர்பில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலான விஷயங்கள். அநேகமான விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டு இது இது இதை விட மேலதிகமான விடயங்கள் எதுவும் தேவை என்று சொல்லி சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை வந்து விற்பனை செய்யணும், அதை விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.